அந்த அளவுக்கு சுதந்திரம் இருக்கிறது அவனுக்கு, அந்த எண்ணங்கள் இருக்கிறது. அதை இச்சாசக்தி நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்லுது. இச்சாசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி கேள்விப்பட்டிருப்போம். அப்படி நமக்குள்ளே இருக்கக்கூடியது நம்ம மாற்றத்தை கொண்டு வருவது இச்சாசக்தி நமக்கு மனிதனுக்கு இருக்கிறது. அதனால என்ன வேணாலும் மாற்றலாம். இந்த மிருகங்கள் மனிதனோட சேரும் பொழுது எவ்வளவு பக்குவப்பட்டு போகுது. பெரிய யானைங்க, யோசனை பண்ணி பாருங்க. காட்டு யானை எப்படி இருக்கும்? அந்த காட்டு யானையை பிடித்து பழக்கப்படுத்துறதுக்கு ஒரு யானை வச்சிருப்பாங்க, கும்கி யானை. அந்த கும்கி யானை எப்படி இருக்கும்? அந்த ரெண்டும் யானை தான். ஆனா மனிதன் அந்த காட்டு யானை பிடித்து கும்கி யானையாக மாற்றுகிறான். இன்னும் கோயில் யானை போய் பாருங்க, அப்படியே சாதுவா போறவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும். அதே யானை ஏன் மனிதனோடு சேருகின்ற பொழுது அது பண்படுத்தப்படுகிறது, பக்குவப்படுத்தப்படுகிறது. எல்லா மிருகங்களும், நாய் எடுத்துக்கங்களேன், நம்ம வீட்டில் தெரு ஓரத்தில் ஒரு நாய் குட்டி போடுது. குட்டி பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு ஒரு நாய் போதும் இல்லையா? அதனால் ஒரு நாய் எடுத்துகிட்டு வந்து நாய்க்குட்டி எடுத்து வீட்டில் வளர்த்துவோம். இன்னொரு நாய்க்குட்டி தெருவில் சுற்றிட்டு இருக்கோம். நம்ம வீட்டில் வளர்கிற நாயினுடைய சுபாவத்திற்கும் அந்த தெருவில் இருக்கக்கூடிய நாயினுடைய சுபாவத்துக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய் எவ்வளோ நன்றியோடும் எவ்வளோ வாலாட்டி எவ்வளோ இதை பண்பட்டதாக இருக்குது. ஆனால் தெருவில் அதே வயிற்றில் பிறந்த நாய் ஏன் பண்படலை? மனிதனோடு சேருகின்ற பொழுது மிருகங்களும் பண்படுத்தப்படுகிறது. ஆக மனிதன் இந்த இச்சாசக்தியை வைத்து முன்னேறுவதற்காக முயற்சி செய்கின்ற பொழுது அனைத்தையும் பண்படுத்த ஆரம்பிக்கிறான். எப்படி? முதல்ல பஞ்சபூதங்களை பயன்படுத்துறது எப்படின்னு பார்க்குறான். பஞ்சபூதங்களை பயன்படுத்துறது எப்படி? மண் சாதாரணமாக இருக்கக்கூடிய மண்ணை பண்படுத்தி பக்குவப்படுத்தி தோட்டமாக, துறவாக, வயல்வெளியாக மாற்றுகிறான். மண்ணை மாத்துறான். பஞ்சபூதங்களை நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாத்தையும் மாத்துறான். அந்த நீரை இந்த மண்ணு கூட கொடுத்து விவசாயத்துக்கு பயன்படுத்துறான். பாசனம் பண்ணக்கூடிய அளவுக்கு நமக்கு வருதா இல்லையா? நீரை எப்படி பயன்படுத்தணும் இவனுடைய யோசனை போகுது. நெருப்பு உணவுக்கு பயன்படுத்துகிறோம், உணவு சமைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம், நெருப்பை பயன்படுத்த கற்றுக்கிறோம். நம்மளுடைய சிந்தனை அப்படி போகுது. காற்று சாதாரண ஓடிட்டு இருக்கக்கூடிய காற்று நாதஸ்வரத்துக்குள்ள உள்ள விட்டாச்சுன்னா இசையாக வெளிவருது, நாதமாக வெளிவருது. புல்லாங்குழல விடும் பொழுது கானமாக வெளிவருகிறது. அந்த காற்றை கூட பண்படுத்தி நமக்கு ரசிக்கக்கூடிய அளவில் மாற்றக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு? மனிதர்களுக்கு இருக்கு. இதுதான் மனிதர்களுடைய சிறப்பு. இப்படி இயற்கையெல்லாம் பண்படுத்துறான். அந்த இச்சா சக்தியை கொண்டு நம்ம எப்படி மேலையும் போகலாம், கீழையும் வரலாம். நம்மளுடைய தன்மைகள், நம்மளுடைய குணங்கள், நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாம் மேலோங்க மேலோங்க மனித நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறைநிலைக்கு உயர்வோம்.
ஆனா மனித நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய இயல்புகள் கீழே வர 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 அரக்க நிலைக்கு போவோம். அதுதான் ஹிந்து தர்மத்தினுடைய பார்வை. ஆக அந்த இச்சா சக்தியை பயன்படுத்தி நம்மளுடைய எண்ணங்களை, என்ன சிந்தனைகளை, செயல்பாடுகளை பக்குவப்படுத்தக்கூடிய மேல் நோக்கி கொண்டு செல்லக்கூடணும். அதை கீழ் நோக்க போகக்கூடாது. அதுதான் நம்மளுடைய ஹிந்து தர்மத்தினுடைய பார்வை. ஆக அதற்காகத்தான் நம்மளுடைய சனாதன ஹிந்து தர்மம் பல்வேறு விதமான விஷயங்களை நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு. சுவாமி விவேகானந்தர் கிட்ட கேட்டாங்க, உங்களுடைய வாழ்வினுடைய லட்சியம் என்ன? ஒருத்தர் கேட்டார், உங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன? ஒவ்வொரு மனிதனிடத்திலும் இறைத்தன்மை உறைந்து இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனிடத்திலும் இறைத்தன்மை உறைந்து இருக்கிறது. அவ்வாறு மனிதனிடத்தில் உறைந்திருக்கக்கூடிய இறைத்தன்மையை வெளிக்கொணர்ந்து அவர்களுக்கு புரிய வைத்து, உன்னிடத்தில் அந்த இறைத்தன்மை இருக்கிறது என்பதை புரிய வைத்து அந்த இறைத்தன்மை அந்த மனிதனுடைய வாழ்வில் ஒவ்வொரு அம்சத்திலும் பொருந்த செய்ய வேண்டும். இதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் சொன்னார். நம்மகிட்ட இறைத்தன்மையும் இருக்கு, மிருகத்தன்மையும் இருக்கு. அப்ப எதை முன்கொண்டு வந்தால் நம்ம மேலுயர்வோம்? அதுதான் சுவாமி விவேகானந்தர் சொன்னார். அதுதான் சனாதன ஹிந்து தர்மத்தினுடைய பார்வை. நமக்கு கொடுக்கக்கூடிய பார்வை அது. நம்மளுடைய உள்ள இருக்கக்கூடிய இறைத்தன்மையை மேலே கொண்டு வருவது எப்படி? எது மேலே கொண்டு வரும்? அதுக்கு பேர் தாங்க தர்மம். எது நம்மளை மேலுயர்த்த தூக்குதோ, எது நம்மளை மேலே கொண்டு வருதோ அதுக்கு பேர் தர்மம். வள்ளுவ பெருந்தகை அழகா ஒரு குறளை சொல்றார். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இன்னான்கும் இழுக்கா இயன்றது அறம். அறம் என்று சொல்கிறார். நம்ம தர்மம் சொன்னல, இந்த தர்மத்துக்கு இணையான வார்த்தை வேற எந்த மொழிகளையும் கிடையாதுங்க உலகத்துல. தர்மம் என்கிற வார்த்தைக்கு இணையான மொழி, அந்த பொருளை கொடுக்கக்கூடிய மொழி எந்த மொழியிலும் கிடையாது. தமிழ்ல மட்டும் அறம் என்று இருக்கிறது. தர்மம்னா என்ன பொருளோ அது தமிழ்ல அறம் என்று பொருள். அதுதான் வள்ளுவர் சொல்றார். ஆக தர்மத்துக்கு இணையான எப்படின்னு கேளுங்கிறா, இணையான பொருள் இல்லை. சாதாரணமாக நம்ம பயன்படுத்துகிறோம் பால். ஆங்கிலத்தில் என்ன பாலுக்கு பொருள் பேர்? ஆங்கிலத்தில் என்னங்க பாலுக்கு? மில்க்கு. அதை தயிராக்குறோம். தயிருக்கு என்ன பேர்? கேடு. அதை மோராக்குறோம், பட்டர் மில்க். அதை வெண்ணெய் எடுக்கிறோம், பட்டர். அதை நெய்யாக்குறோம். ஜி வந்து ஆங்கில வார்த்தை கிடையாது, அதான் விசேஷம். ஜி அப்படிங்கிறது ஹிந்தி வார்த்தை. தமிழ் ஆங்கிலத்தில் நெய்க்கு வார்த்தையே கிடையாது. ஏன் தெரியுமா? நெய்யை அவங்க பயன்படுத்துறதே கிடையாது. வெண்ணெயை நெய்யாக்கி பயன்படுத்தக்கூடிய பழக்கம் ஐரோப்பிய கலாச்சாரத்திலையும் கிடையாது.
அது நம்ம நாட்டுக்கு மட்டும் உரிய விஷயம். ஆகவே தான் நம்மகிட்ட நெய்யின்னு இருக்கு, ஜீயின் இருக்கு. சமஸ்கிருதத்தில் வேறொரு வார்த்தை இருக்குது நெய்க்கு. நம்மளுடைய எல்லா தேசிய மொழிகள், பாரதிய மொழிகள் அத்தனையிலையும் நெய்க்கு ஒரு வார்த்தை இருக்கு. ஆனா ஆங்கிலத்திலேயோ ஐரோப்பிய மொழிகளில் நெய்க்கு வார்த்தை ஏன் பயன்படுத்துறது இல்லை, அவங்களுக்கு அறிமுகம் கிடையாது. அப்ப தர்மம்ங்கிற வார்த்தையும் அவங்களுக்கு அறிமுகம் கிடையாது. தர்மத்துக்கு இணையான வார்த்தை அவர்களுக்கு தெரியாது. பாவம் தெரியும், சின்னதானே பாவம்னா அது தெரியும், ஆனா தர்மம்னா தெரியாது. ஆக அந்த தர்மம்ங்கிறது மிக உயர்ந்த வார்த்தை. அந்த தர்மம்னா என்ன அப்படின்னு சொன்னா, தானம் பண்ணுவது தர்மம் அல்ல. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தர்மம் பண்றோம்னா போகும்போது யாராவது யாசகம் கேட்டால் கொடுத்தா அது தர்மம் பண்றது. தர்மத்தில் அது ஒரு சிறு பகுதி, அது தர்மம் அல்ல. தர்மம்னா என்னன்னு தெரியுமா? தர்மம்னா நம்மளுடைய வாழ்க்கையினுடைய கடமைகளுக்கு பேர் தர்மம். நம் வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்க வேண்டிய முறைகளுக்கு பேர் தர்மம். எது நம்மளை உயர்த்துமோ அது பேர் தர்மம். அதுதான் வள்ளுவர் சொன்னார், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இந்நான்கும் இழுக்கா என்ற தரம் அப்படின்னு சொன்னா தமிழாசிரியர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? அழுக்காறு பொறாமை, வெகுளி கோபம், அவா பேராசை, இன்னாச்சொல் ஒரு தேவையில்லாத வார்த்தைகள் பேசுவது. இது இல்லாமல் இருந்தால் தர்மம் பண்ணணும். அது இல்லை. சுவாமி ஓங்காரானந்த சுவாமிகள் தேனியில் இருந்தார். அவர் சொன்னார், அப்படி சொல்றதுக்கு வள்ளுவர் எதுக்குங்க, நம்மளே சொல்லிட்டு போயிடலாமே, எந்த குறையும் இல்லாமல் இருந்தால் நம்மள எதுங்க. அதுக்கு வள்ளுவர் மாதிரி ஒரு பெரிய ஞானியோ பெரியவரோ தேவையில்லை. அவர் என்ன சொல்றார்? எது நம்ம மனதிலிருந்து பொறாமையை அகற்றும், எது நம்ம மனதில் இருக்கக்கூடிய கோபத்தை அகற்றும், எது நம்ம மனதில் இருக்கக்கூடிய பேராசையை அகற்றும், எது நம்மளை இன்னாச்சொல் பேசாமல் வைக்கும், எதெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் தர்மம். இதுதான் தர்மம். மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகல நேரபர. வள்ளுவர் சொல்றார், மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகல் நேரபர. இதையும் நம்ம தமிழாசிரியர்களை கேளுங்கள், என்ன சொல்லுவாங்க? மனசுல எந்த விதமான மாசும் இல்லாம இருந்த தர்மம் இல்லை. ஓங்காரானந்த சாமிகளுடைய விளக்கம் அது இல்லை. அவர் என்ன சொல்றார்? அதுக்கு தான் சொல்றார், வள்ளுவர் தேவையில்லை, அதுக்கு நம்மளே சொல்லிட்டு போலாமே, எந்த குற்றமே இல்லாம இருந்தா நமக்கு நல்ல விஷயம்ப்பா, நல்லவன் தான் அப்படின்னு இல்லாம நம்ம மனசுல இருக்கக்கூடிய மாசுகளை எது அகற்றுகிறதோ அதுக்கு பேர் தர்மம், அறம். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகல நேர்வர. அது எதுவோ அதுதான் தர்மம், மற்றதெல்லாம் தர்மம் கிடையாது. ஆக நம்ம முன்னோர்கள் நம்ம மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை அகற்றுவதற்காக தர்மம் என்கின்ற வாழ்க்கை நெறிமுறையை உருவாக்கி கொடுத்தார்கள். அப்படி வாழ்க்கை நெறிமுறையை உருவாக்கி கொடுக்கின்ற பொழுது அதற்காக பல வேதங்கள், உபனிஷத்துகள், சாஸ்திரங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், இலக்கியங்கள் அவற்றை கொடுத்தாங்க.
மற்ற மதங்கள் எல்லாம் வெறுமனே உபதேசங்கள் மட்டும்தான். மற்ற மதங்களுடைய தன்மை உபதேசங்கள் மட்டும்தான். நம்ம சனாதன ஹிந்து தர்மம் காட்டக்கூடிய பாதை என்னன்னா முன்னுதாரணங்கள். இந்த தர்மத்தின்படி யார் வாழ்ந்தார்களோ அவர்களை முன்னுதாரணமாக வைத்து நம்ம முன்னாடி வைக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கணும், இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும். அதைத்தான் நம்மளோட சனாதன ஹிந்து தர்மம் காட்டக்கூடிய பாதை. உதாரணத்துக்கு நான் எடுத்துக்குவோம், இதிகாசத்துல புராணங்கள்ல நிறைய வருது, இதிகாசத்தில் எடுத்துக்குவோம். ரெண்டு ஜதை சகோதரர்கள் இருக்காங்க, ரெண்டு குரூப், ரெண்டு குழுவான சகோதரர்கள் இருக்காங்க ராமாயணத்துல. ஒன்னு ராவணன், குபேரன், கும்பகர்ணன், விபீஷணன். இந்த 4 பேருடைய தன்மையும் 4 விதமானது. இலங்காபுரியை உருவாக்கி பண்படுத்தி அதை மிக பிரமாண்டமான பொன்னகரமா மாற்றி அப்படியே செல்வ செழிப்பா ஆக்குனது யாருன்னா குபேரன், ராவணனுடைய தம்பி. இந்த 4 பேரும் பிராமணர்கள். அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. ராவணன் பிராமணன், ராவணன், விபீஷணன், கும்பகர்ணன், குபேரன் எல்லாம் பிராமணர்கள், பிராமண ரிஷியினுடைய குழந்தைகள். அவர்கள் திராவிடன், தமிழ இதெல்லாம் இன்னைக்கு உற்று ஏற்றிட்டு இருப்பாங்க, நம்ம கிட்ட வந்து உருட்டிட்டு இருப்பாங்க. 2 பேரும் 4 பேருமே பிராமணர்கள். அந்த இலங்காபுரியை உருவாக்கின குபேரனை அடிச்சு விரட்டிவிட்டு ராவணன் இலங்கையை கைப்பற்றான். ஆனா ராவணன் எங்க இருந்தா? பீகார் பக்கத்துல இருந்தான். அங்கிருந்து இங்க வந்து தன்னுடைய தம்பி அடிச்சு விரட்டிவிட்டு கைப்பற்றிட்டான். அப்ப குபேரன் என்ன பண்ண, எழுத்து போராடணும்ல, என்னுடைய உரிமை மீட்கணும்னு போராடல, அவன் நேபாளத்துக்கு ஓடி போயிட்டார். அட விடப்பா, வச்சு தொலை போ, இப்படி நம்ம கிட்ட இருந்து புடுங்கி கொண்டதை போயிட்டு போது போ வச்சுக்க அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போறது ஒரு கேரக்டர். அடுத்தவனுடைய பொருளை, மண்ணை, பெண்ணை அபகரிப்பது ஒரு கேரக்டர் ராவணன். இப்ப 2 கேரக்டர் தெரிஞ்சு வச்சுட்டு போ, நான் வந்து உன்னை எதிர்த்து போயேன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய வரம் அப்படிப்பட்டது, உன்னை வெல்ல முடியாது, உன் கூட போராடிட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது, ஆளுங்கட்சி எதிர்த்து நம்ம எதுவும் பண்ண முடியுமா இன்னைக்கு இருக்கிற சக்திக்கு? பண்ண முடியாது, விட்டுட்டு போ அப்படின்னு ஒதுங்கி போறது ஒண்ணு. அதை ஆக்கிரமிக்கிறது, என்கிட்ட அதிகாரம் இருக்கு, பவர் இருக்கு, எதை வேணாலும் ஆக்கிரமிப்பேன், அப்படி ஆக்கிரமிக்கிறது. அவர்களுக்கு 2 தம்பி, கும்பகர்ணன், விபீஷணன். இந்த 2 பேருமே ராவணனுக்கு எடுத்து கூறான், நீ வந்து சீதையை கவர்ந்து வந்தது தவறு, அதர்மம். ராமன் இடத்துல கொண்டு போய் கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டு சமாதானமா போய்க்க, 2 பேரும் எடுத்து சொல்றாங்க. ஆனா ராவணனுடைய ஆணவம் அதை ஒத்துக்க மாட்டேங்குது. ராவணனுடைய ஆணவம் அதை ஒற்றுக்கொள்ள மாட்டேங்குது, முடியாது அப்படின்னு. அப்ப விபீஷணன் என்ன பண்றான், நீ என்னுடைய உடன் பிறந்த அண்ணனாக இருந்தாலும் கூட நீ அதர்மத்தின் பின்னாடி போகும்போது நான் உனக்கு துணை நிற்க மாட்டேன் என்று விலகி வந்து ராமனோட சேர்ந்துடுறான். இது ஒரு பாத்திரம், இது ஒரு விதமான தன்மை. கும்பகர்ணன் என்ன பண்றான், வலியுறுத்தி பார்க்கறான், எவ்வளவோ சொல்றான், கேட்கல.
விபீஷணன் என்னுடைய தர்மம் இதுதான், நீ தர்மத்தின் வழி நடக்கல அதர்மத்தின் வழி நடக்கிற, உனக்கு கூட இருக்க மாட்டேங்கிறான். கும்பகர்ணன் என்ன சொல்றான், நீ அதர்மத்தின் வழி நடக்கிற, ஆனா கூட பிறந்த அண்ணனா போயிட்டு உன்னை விட்டு கொடுக்க முடியாது. உடனிருந்து போராடுறான், கடமையாகிறான், யுத்தம் செய்கிறான், செத்து போறான். இந்த 4 பாத்திரங்கள் பாருங்க. ஒண்ணு போயிட்டு போ வச்சுக்க போ அப்படின்னு ஒதுக்கி போறது ஒண்ணு, உணர்வு இல்லாமல் இருக்கிறது ஒண்ணு, இன்னொன்னு அடுத்தவனை அபகரிக்கிறது ஒண்ணு. அபகரிக்கிறது தவறாக இருந்தது, தவறு என்று சொன்னாலும் கூட அவனுக்கு ஆதரவு கொடுத்து போர்ல மடிஞ்சாலும் பரவாயில்ல ஆதரவு கொடுப்பேங்கிற ஒரு கேரக்டர். நீ அதர்மத்தின் வழியாக போறவனை ஆதரிக்க முடியாதுன்னு விலகி போற ஒரு கேரக்டர். இந்த 4 கேரக்டரை ராமாயணத்துல ஒரு பக்கத்துல இருக்கு பாருங்க. இது நம்ம முன்னாடி வைக்கிறாங்க. இதுல எது நீ சரியா எடுத்துக்கணும்? குபேரன் மாதிரி இருக்கலாமா, ராவணன் மாதிரி இருக்கலாமா, இல்ல கும்பகர்ணன் மாதிரி இருக்கலாமா, இல்ல விபீஷணன் மாதிரி இருக்கலாமா? எது நமக்கு தேவை? இதை நம்ம முன்னோர்கள் ராமாயணத்தில் முன்னாடி வச்சிருக்காங்க வால்மீகி மூலமா. இதுதான் தர்மம் காட்டக்கூடிய தர்மத்தினுடைய பார்வை, இதுதான் தர்மத்தினுடைய பார்வை. இதுதான் சரின்னு சொல்றது இல்லை, இப்படி முன்னாடி வச்சுட்டாங்க, எடுத்துக்க, பஃபே சிஸ்டம் மாதிரி. இன்னொரு பக்கம் 4 சகோதரர்கள் இருக்காங்க, ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருகனன். யோசனை பண்ணி பாருங்க, பரதன் எப்படிப்பட்ட ஆள் தெரியுங்களா? விஸ்வாமித்திரர் தாடகை அழிப்பதற்காக அந்த ஹோமங்களுக்காக ராமலட்சுமணன் கூட்டிட்டு போறாரு காட்டுக்கு. அவங்க செய்யக்கூடிய யாகத்துக்கு தாடகைங்கிற அரக்கர்களும் அரக்கியும் இடைஞ்சலா இருக்காங்க, அவங்களுக்கு காப்பாற்று கொடுக்கணும், பாதுகாப்பு கொடுக்கணும் எங்களுடைய வேள்விகளுக்குன்னு சொல்லிட்டு விஸ்வாமித்திரர் வந்து கூட்டிட்டு போறாரு 2 பேரையும். அது முடிந்த உடனே மிதிலைக்கு கூட்டிட்டு போறாரு. ஏன்னா மிதிலையினுடைய இளவரசியான சீதைக்கு சுயம்பரம் நடக்குது, அங்க கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போகும்போது ஜனக மகாராஜாவுக்கு ஒரு சந்தேகம் வருது. தசரதனுக்கு 60,000 மனைவின்னு சொல்றாங்களே, அப்படிப்பட்டவருடைய மகனுக்கு என் மகளை கொடுத்தால் இவன் எப்படி இருப்பான்? மனதுக்குள்ள ஒரு சந்தேகம் வரத்தானே செய்யும். நம்மளே நம்ம பொண்ணை ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா என்ன பண்ணுவான், அவன் எப்படிப்பட்டவன் யோசிப்போம்ல, அவங்க அப்பா எப்படி, அம்மா எப்படி, கூட பிறந்தவங்களாம் எப்படின்னு யோசிப்போம்ல. அப்படி யோசிக்கிறது தெரிஞ்சோன்னா விஸ்வாமித்திரர் சொல்றாரு, கேகய நாட்டு இளவரசி கையேயின்னு ஒருத்தி இருக்கா. கேகய நாடு, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல இருக்க கேகய நாடு, அதனுடைய இளவரசி கையேயி. கையேயி தசரதனுடைய மனைவி. கையேயி பரதன் ஒரு மகன் பெற்றிருக்கிறான். அவன் இந்த விதத்திலெல்லாம் உயர்ந்தவன். அந்த பரதனுக்கு அண்ணன் இவன், அவனுக்கு இணையானவன். விஸ்வாமித்திரர் எப்படி ஒப்பீடு பண்றாரு பாருங்க. ராமன் ஒரு அவதார புருஷன் ஒப்பீடு பண்ணல, பரதனுடைய அண்ணன், பரதனுக்கு இணையானவன் ஒழுக்கசீலன் அப்படின்னு ஜனக மகாராஜாவுக்கு விஸ்வாமித்திரர் அறிமுகப்படுத்துறார். யோசனை பண்ணி பாருங்க. அப்ப பரதன் எப்படிப்பட்டவனா இருப்பான்?
வருது. பட்டாபிஷேகம் அறிவிச்சாச்சு. ஏன் பட்டாபிஷேகத்தை அறிவிக்கிறார்? பரதன் கேகய நாட்டில் இருக்கான், அவங்க தாத்தா கூட இருக்கான், அங்கதான் இருந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கான். தசரதனுக்கு ஆட்சியை கொடுக்கணும், ராமனுக்கு கொடுக்கணும்னு இவர் ஆர்வப்படுறார். ஆனா ஒருவேளை பரதன் வந்தா அவன் ஆட்சிக்கு போட்டி விடுவானே. 4 பேர் ஒரே நேரத்தில் தான் பாயசம் சாப்பிட்றாங்க தெரியுமில்ல. புத்திரகாமேஷ்டியாக நடத்துறது தசரதன், நான் பாயசம் வருது, அதில் வந்து மூன்றாவது மனைவி 2 கப் சாப்பிட்டுறா, அதனால லக்ஷ்மணனும் சத்ருகணனும் அவங்களுக்கு பிறக்கிறாங்க. பரதன் கைகேயிக்கு, ராமன் கோசலைக்கு பிறக்கிறான். தெரியும். ராமனுக்கும் பரதனுக்கும் எவ்வளோ நேரம் வித்தியாசம் தெரியுங்களா? 24 மணி நேரம் தான், 60 நாளிகை தான். நவமியில் பிறந்தது ராமன், தசமியில் பிறந்தது பரதன், அவ்வளோதான். 60 நாளைக்கு தான் வித்தியாசம். இருந்தாலும் ஒருவேளை ராமனை விட பரதன் உயர்ந்தவனாச்சு, அவன் வந்து ஆட்சி வேணும்னு கேட்டான், என்ன பண்றது? பரதன் ஊரில் இல்லாத போது பட்டாபிஷேகத்தை நடத்து அப்படின்னு தசரதன் முடிவு பண்றான். உடனே பட்டாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணும் பொழுது கையேயி தான் ஏற்கனவே வரோம். கையை எப்படி தெரியுங்களா? 3 பட்டத்தரசிகள் இருந்தாலும் கூட கையை எப்படி, கோசலைங்கிறது ஒரு ராஜமாதா, அப்படியே அலங்கார பெண், அழகு தேவதை, அவ்வளவுதான், அரண்மனையோட சரி. கையை எப்படின்னா, தசரதன் போருக்கு செல்கின்ற போது ரதம் ஓட்டக்கூடிய சாரதி, மந்திரி மாதிரி அறிவுரை கொள்ளக்கூடிய கையை. ஒரு முறை போருக்கு செல்லும் போது அச்சில் இருக்கக்கூடிய அந்த அச்சாணி கழட்டும் போது தன் விரலை அந்த அச்சாணிக்குள்ள நுழைச்சிக்கிட்டு தேரை கொண்டு போய் அந்த போர்ல ஜெயிக்கிறதுக்கு உதவி செய்யறா கையை. அப்ப கையை எப்படிப்பட்ட உயர்ந்தவள், எந்த மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுப்பான்? உடனே உனக்கு ஒரு வரம் கொடுக்குறேன், என்ன கேளு, நான் நேரம் வரும்போது கேட்கறேன்ட்டான். ராமனுக்கு பட்டாபிஷேகம் சொன்னோன்னா கையை வந்து கேட்கிறான், இவ்வளவு சிறப்பு வாய்ந்த என்னுடைய மகனுக்கு ஆட்சி கொடுக்கலாமல்ல, அதனால அவன் பரதனுக்கு ஆட்சி கொடு, ராமன் வனவாசம் போகணும்னு சொல்றான். மறுநாள் காவியெல்லாம் கட்டிக்கிட்டு கணவன் மனைவியும் போயிட்டு கோசலை கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போறாங்க. காவியோட வந்து பார்த்தோன்னா பட்டாபிஷேகம் என்னாச்சு, நடக்கலையா அப்படின்னு. பட்டாபிஷேகம் நடக்கும் பரதனுக்கு. எப்படி ராமர் சொல்றதுன்னா பட்டாபிஷேகம் நடக்கும் பரதனுக்கு. அப்படியா, உன்னை விட பரதன் அந்த பொறுப்புக்கு தகுதியானவன். சொல்றது யாரு? ராமனுடைய தாய் கோசலை. அப்போ பரதன் எப்படிப்பட்டவன்? அப்போ இவன் காட்டுக்கு போயாச்சு, குகனோட இருக்கா. அப்படி பரதன் என்ன பண்றான், போய் ராமனை திரும்ப கூட்டிட்டு வந்து ஆட்சியில் உட்கார வைக்கணும்னு போறான். ஊரே திரண்டு போகுது. அங்க பார்த்தா குகன் படையெடுத்து வர்றான், ராமனை அடிக்கிறதுக்கு காலி பண்றதுக்கு வந்துட்டு இருக்கான் போல இருக்குன்னு குகன் சண்டைக்கு போறான். என்ன ராமன் அமைதிப்படுத்துறான். பரதன் வந்தோடனே 2 பேருக்கு நடக்கக்கூடிய சம்பாஷணை ராமனை அமைதிப்படுத்தி சமாதானப்படுத்தி ஊருக்கு கூப்பிடுறான், அவன் கெஞ்சுறான். இதை பார்த்த பிறகு குகன் சொல்றான், நீ 100 ராமர்களுக்கு சமமானவன். யார் சொல்றா? குகன். குகனோட ஐவரானோம்னு ராமன் சொல்றானே, அந்த குகன் சொல்றான், நீ 100 ராமனுக்கு சமமானவன்.
அப்ப திரும்பி போகும்போது பரதன் ஒரு உறுதிமொழி கேட்கிறான், 14 வருஷம் முடிஞ்சோடனே அயோத்திக்கு வரணும், அது வரைக்கும் உன்னுடைய பாதுகையை நான் சிம்மாசனத்தில் வைத்து நந்தி கிராமத்திலிருந்து அயோத்தியை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருப்பேன் உனது பிரதிநிதியாக, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் அயோத்தி நகருக்குள்ளேயே போதுவேன்னு சொல்லிட்டு உறுதிமொழி வாங்கிட்டு போறான். 14 வருஷம் முடிஞ்சது, சீதையை மீட்டாச்சு, வரணும், வர்றதுக்கு காலதாமதம் ஆகுது. அப்போ ஆஞ்சநேயர் அனுப்புறார், போய் பாரு எப்படி இருக்குன்னு. ஆஞ்சநேயர் போனோன்னே போய் சொல்லிட்டு இதெல்லாம் இருக்கிறத பார்த்தோன்னே நான் போய் ராமனை கூப்பிட்டு வரேன். உடனே என்ன அப்படின்னா ராமனுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. ஒருவேளை 14 வருஷம் ஆட்சி செஞ்சுட்டு அவனுக்கு ஒரு ஆசை வந்துட்டா, பதவியில் பதவி சுகத்தை அனுபவிச்சாச்சு, விட்டு தர முடியுமா? ஆசை வந்துட்டா என்ன பண்ணுறது, போய் பார்த்துட்டு வா. அதை பார்த்தோன்னே பரதன் பிடிச்சி இங்கேயே உட்காரு அப்படின்ட்டார். ராமன் வர்றதுக்கு நேரமானோடனே ராமன் அக்னி பிரவேசம் பண்ணுறதுக்கு, பரதன் அக்னி பிரவேசம் பண்ணுறதுக்கு தயாராகிட்டா அப்படி. அப்போது அக்னி பிரவேசம் பண்ணுறதுக்கு சத்ருகனை கூப்பிட்றான். எப்பா அண்ணன் வர்றது காலதாமதம் ஆயிடுச்சு, அண்ணன் உறுதிமொழி தவறிட்டார், அதனால நான் அக்னி பிரவேசம் பண்ணுறேன், அதனால இந்த நாட்டினுடைய நிர்வாகத்தை நீ எடுத்து நடத்துங்கிறான். சத்ருகன் என்ன தெரியுமா சொல்றான்? தந்தையார் சொன்னார் என்பதற்காக ஒருவன் காடேகி விட்டான், தனையனை பாதுகாக்க வேண்டும் என்று இன்னொருவன் காடேகி விட்டான், தனையன் வரவில்லையே என்று நீ தீயில் குறிக்கிறா, நான் மட்டும் அந்த ஆட்சி எடுத்துக்கிறேன், நான் பைத்தியக்காரனாங்கிறான். யோசனை பண்ணி பாருங்க. சத்ருகன் அப்படி சொல்லி நானும் கூட தீ குளிக்கிறேங்கிறான். இந்த அக்னி பிரவேசம் நடக்குதுங்கிறது கோசலை பறந்து ஓடி வர்றா. பரதா தீ குளிச்சிடாத இரு, ஏன் நீ 1000 ராமர்களுக்கு சமமானவன். கோசலை மறுபடியும் சொல்றான். அப்போ பரதன் இவ்வளவு உயர்ந்தவன். யோசனை பண்ணி பாருங்க. இந்த 4 சகோதரர்கள் தனக்கு வர வேண்டிய 60 நாளிகை தாமதம் இருந்தாலும் நான் தம்பி, நான் ஆட்சிக்கு வரக்கூடாது, தர்மம் அதுவல்ல. எது தர்மம்? மூத்தவன் ஆட்சிக்கு வரணும். இந்த ராவண குடும்பத்தில் இருக்கக்கூடிய 4 சகோதரர்கள், ராமரோடு சேர்ந்த 4 சகோதரர்கள், இந்த இரண்டையும் ராமாயணம் நம்ம முன்னாடி வைக்குது. இன்னைக்கு நம்ம ஊர்ல எப்படி இருக்கு அண்ணன் தம்பி உறவு எப்படி இருக்கு? யோசனை பண்ணி பாருங்க. தர்மத்தினுடைய பார்வை நமக்கு காட்டக்கூடிய பார்வை இதுதான். ராமாயணத்தின் மூலமாக நம்ம முன்னாடி வைக்குது. நீ ராவணனுடைய அண்ணன் தம்பி மாதிரி இருக்கணுமா? அதுல எந்த மாதிரி பாத்திர படைப்பா நீ இருக்கணும்? இந்த பக்கம் எப்படி ராவனுடைய தம்பி குபேரன், இன்னைக்கு நம்ம குபேரலட்சுமி பூஜை பண்ணிட்டு இருக்கோம், கொண்டாடிட்டு இருக்கோம். விட்டு கொடுத்துட்டு போனதெல்லாம் விட்டுறல. ரஜினிகாந்த் சொன்னார் இல்லையா, விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லை, கெட்டு போவன் விட்டு கொடுப்பதில்லை. அவன் விட்டு கொடுத்துட்டு போனான். இன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை நடத்திக்கிட்டு இருக்கோம். விபீஷணன் என்ன பண்ணா, தர்மத்துக்கு ஆதரவா வந்ததுனால விபீஷணன் ஆழ்வார் விருது அவனுக்கு கொடுத்துட்டான். இந்த பக்கம் 4 பேர் எப்படி இருக்காங்க? இது முன்னுதாரணமாக நம்மளுடைய இந்து தர்மம் நமக்கு முன்னாடி வைக்குது. இதை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்தா அவங்க வளரும் போது சகோதர பாசத்தோடு இருப்பாங்க. நம்ம சொல்லிக் கொடுக்க நமக்கே தெரியாத, எப்படி நமக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்? இது இதிகாச ராமாயண இதிகாசத்தில் இருக்கக்கூடிய ஒரு முன்னாடி. அதுல நிறைய பாத்திர படைப்புகள் வருது, அதெல்லாம் பெரிய விஷயம். இன்னொன்னு இதிகாச மகாபாரதம். மகாபாரதத்துல துரியோதனாதிகள், இந்த பக்கம் பாண்டவர்கள், ரெண்டு பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. ரெண்டு பேருக்குள்ள பங்காளி சண்டை இருக்கு. இதுல சாதாரணமா இருக்கக்கூடிய மனித இயல்புகள் ரெண்டு பக்கம் இருக்கு. அந்த கோபம், ஆசை, பொறாமை எல்லா பக்கம் இருக்கு. தன்னா கர்வம், இது ரெண்டு பக்கம் இருக்கு. ஆனா துரியோதனாதிகளுக்கு அந்த இருக்கக்கூடிய இயல்புகள், இருக்கக்கூடிய உதயமாகக்கூடிய ஆணவத்தை, சுயநலத்தை, அகங்காரத்தை, அதிகார வெறியை தூபம் போட்டு வளர்ப்பதற்கு அங்க சகுனின்னு ஒருத்தர் இருக்கிறான். இந்த பக்கம் அந்த மாதிரி கோபம் வருகின்ற பொழுது, அது கர்வம் வருகின்ற பொழுது, ஆணவம் வருகின்ற பொழுது அதை மட்டுப்படுத்தி சரிப்படுத்துறதுக்கு ஸ்ரீகிருஷ்ணர் என்கின்ற இறை சக்தி அங்க இருக்கு. ஆக இந்த ரெண்டு பேரும் அப்படி இருக்காங்க. இந்த போர் நடக்குது, அதெல்லாம் தனி கதை. இதுல இன்னொரு 4 பாத்திர படைப்புகளை நான் சொல்றேன். இந்த தர்மம் காட்டக்கூடியது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 4 பேர்: விதுரர், பீஷ்மர், துரோணாச்சாரியார், கர்ணன். இந்த 4 பேர் எப்படிப்பட்டவங்க தெரியுங்களா? விதுரன் கிட்ட கோதண்டம் என்கின்ற ஒரு வில்லு இருக்கு. அந்த வில் எடுத்தா எதிரில் யாருமே நிற்க முடியாது. எப்படிப்பட்ட பராக்கிரமசாலி, எவ்வளவு பெரிய சாஸ்திரங்கள் படிச்சவனா இருந்தாலும் விதுரனுடைய கோதண்டத்திற்கு முன்னாடி நிற்க முடியாது. அவ்வளவு பராக்கிரமசாலி விதுரன். பீஷ்மர் எப்படி? பரசுராமருடைய சீடர், நைஷ்டிக பிரம்மச்சாரி, எல்லா சாஸ்திரங்களும் தெரிந்தவர். இந்த 5 பேரையும் வெல்லக்கூடிய சக்தி பீஷ்மருக்கு உண்டு. துரோணாச்சாரியார் இந்த 105 பேருக்கும் சஸ்திர சாஸ்திரங்களை, வித்தைகளை, போர்க்கலைகளை கற்றுக் கொடுத்தது துரோணாச்சாரியார். அப்படின்னா அவர் இவங்களை எல்லாம் விட உயர்வா தானே இருக்கணும். கர்ணன் எப்படிப்பட்டால அந்த அவங்களுடைய திறமைகளுடைய அரங்கேற்ற நிகழ்ச்சி நடக்குது. நான் அர்ஜுனனுக்கு இணையானவன் அங்க நிரூபிக்கிறான். வில் வித்தையில அவனுடைய அர்ஜுனன் என்ன பண்றானோ அதையெல்லாம் அடிச்சு வச்சு அர்ஜுனனுக்கு நான் இணையானவன் நிரூபிக்கிறான். முடிஞ்சிருச்சு. அர்ஜுனனை பார்த்து கேட்கிறான், நம்ம 2 பேரும் மல்யுத்தம் செய்வோமா? மல்யுத்தத்துக்கு தான் பீமன் தான். ஆனா இவனுக்கு காண்டிபம் வந்தா ஏதும் தெரியும், வில்லு அம்பு தான் தெரியும். யாருக்கு? அர்ஜுனனுக்கு அந்த சாஸ்திரம் மட்டும் தான் தெரியும், மல்யுத்தம் தெரியாது. ஆனா கர்ணனுக்கு அதுவும் தெரியும். ஈட்டி சுத்துறது கர்ணனுக்கு தெரியும், கட்டாரி சண்டை கர்ணனுக்கு தெரியும், வாள் சண்டை கர்ணனுக்கு தெரியும். இந்த 5 பேர்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை திறமைகளும் கர்ணனிடத்துல இருக்கு.